மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களின் மூலம் வேலூர் மாவட்டத்தில் உள்ள சுமார் ஐம்பத்தெட்டாயிரம் விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். தற்பொழுது மத்திய அமைச்சரவை விவசாயிகளுக்கு டிஏபி உர மானியம் வழங்க ரூபாய் மூவாயிரத்தி எட்நூறு கோடி நிதி ஒதுக்கி ஒப்புதல் அளித்திருப்பதற்கும், பயிர் காப்பீடு திட்டத்தை மேலும் ஓராண்டுக்கு நீட்டிக்க செய்திருப்பதால் வேலூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் வரவேற்று மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து விவசாயிகள் தங்கள் கருத்தை தெரிவிக்கையில்,
ஐயா ஏ செல்வபாண்டியன், அப்துல்லாபுரம் கிராமம். இப்போ மோடி ஐயா வந்துட்டு இந்த உரத்துக்கெல்லாம் மானியம் கொடுத்துருக்காரு. டிஏபிக்கெல்லாம் போன வருஷத்தோட முடிவுக்கு வந்துட்டு திரும்பவும் மானியம் கொடுக்கறதுக்காக அறிவிச்சிருக்கிறாரு. பயிர் காப்பீடு திட்டம் வந்து போன வருஷத்தோட முடிவுக்கு வந்தது. இப்போ மழை வெயில் இதனால் பாதிக்கப்பட்ட பூச்சி தாக்குதலால் விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக திரும்பவும் அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாரு, அறிவிச்சிருக்காரு. வரவேற்கத்தக்க ஒரு நல்ல விஷயம் அது.
வேலூர் மாவட்டம் அப்துல்லாபுரம் கிராமத்தை சேர்ந்த நான். என் பேர் உஷா. மத்திய அரசாங்கம் பல திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்காங்க. மோடி அவர்கள் எங்களுக்கு பல சிறப்பு திட்டங்களெல்லாம் அறிவிச்சிருக்காரு. நாலு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மானியம் போடுறாரு. அதை வச்சு நாங்கள் வித நெல் இதெல்லாம் உதவுது. பயிர் வைக்கிறதுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உரம் வைக்கிறதுக்காக மானியம் அறிவிச்சிருக்காரு மோடி அவர்கள். அதற்கு மிகப்பெரிய நன்றி. எங்களுக்கு விவசாயத்துக்கு நல்லா உதவுறாரு. பயிர் காப்பீடு திட்டத்திற்கு மோடி அவர்கள் நிதி ஒதுக்கியிருக்காரு. அதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் பாரதி, நான் மோட்டூரை சேர்ந்தவ. மத்திய அரசாங்கம் வந்து நிறைய நலத்திட்டங்களை செய்து வராங்க. மானியம் ஒதுக்கி இருக்காங்க விவசாயிகளுக்கு. அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நாலு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் போடுறாங்க. அது இன்னும் நல்லா பயனை கொடுக்குது. எங்களை மாதிரி இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து இது ஒரு நல்ல திட்டமாக இருக்குது. இன்னும் எங்களை மாதிரி இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து நிறைய திட்டங்களை அவர் கொண்டு வராரு. அவருக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம்.
வேலூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு சுமார் ஆயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதில் சர்க்கரை ஆலைகளுக்காக பதிவு செய்யப்பட்ட கரும்புகளை தவிர மீதமுள்ள கரும்புகளை விவசாயிகள் வெல்லம் தயாரிக்க பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக விரிஞ்சிபுரம், கவசம்பட்டு, பள்ளிகொண்டா, வெட்டுவானம், கேவிக்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் வெல்லம் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறு குறு விவசாயிகளுக்கு மத்திய அரசு பி எம் கிசான் நிதி உதவி திட்டத்தில் வழங்கப்படும் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி கரும்பு சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு வேலையாட்களுக்கு ஊதியம் வழங்கவும் உரங்கள் மற்றும் விதைகள் வாங்குவதற்கும் பயனுள்ளதாக இருக்கிறது என்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பொங்கல் திருநாளுக்கு வெல்லம் தயாரிக்கும் வகையில் கரும்பை சாகுபடி செய்து அதனை ஆலைகளுக்கு எடுத்துச் சென்று வேதிப்பொருட்கள் கலக்காமல் பாகு எடுத்து வெல்லம் தயாரிக்கின்றனர். இந்த ஆண்டு பொங்கல் விழா விரைவில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் வேலூர் மாவட்டத்தில் வெல்லம் தயாரிக்கும் தொழிலில் விவசாயிகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து விவசாயிகள் தங்கள் கருத்தை தெரிவிக்கும் பொழுது,
இந்த பொங்கலுக்கு வெல்லம் ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது. மோடி ஐயா நாலு மாதம் ஒரு தாட்டி ரெண்டாயிரம் தராரு. அது சின்ன சின்ன செலவாகி போகிறது. இந்த வெல்லத்தை ஒரு கவனத்தை கொண்டு விவசாயிகளிலிருந்து கல் கொள்முதல் பண்ணி சுகர் அட்டைதாரர்கள் கொடுத்தால் மிகவும் இதுவாக இருக்கும்.
வேலூரில் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலுவலகம் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி தலைமையில் அரசு அதிகாரிகள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஒன்றிணைந்து எச்ஐவி எய்ட்ஸுக்கு எதிரான விழிப்புணர்வு குறித்த உறுதிமொழி எடுக்கப்பட்டது. வேலூர் மாவட்டத்தில் எச்ஐவி எய்ட்ஸ் நோய்க்கு எதிரான பல்வேறு விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும், பாதிக்கப்பட்ட சுமார் நாலாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அரசு மருத்துவமனைகள் மூலம் தொடர்ந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், மாவட்டத்தில் இந்த ஆண்டு நூற்றி அறுபத்தெட்டு பேர் பாதிக்கப்பட்டவர்கள் என கண்டறியப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு மையத்தின் திட்ட மேலாளர் டாக்டர் ஆனந்த சித்ரா கூறினார்.
எய்ட்ஸ் வந்து ஆண் பெண் உறவின் மூலமாக தான் பெரும்பாலும் தொண்ணூத்தைந்து சதவீதம் பரவுது. அது இல்லாமல் பரிசோதிக்கப்படாத ரத்தத்தை, ஒருவேளை எய்ட்ஸ் இருக்கிற ரத்தத்தை கொடுத்தாலோ, சுத்திகரிக்கப்படாத ஊசிகளை பயன்படுத்தினாலோ எய்ட்ஸ் பரவக்கூடும். அதே போல மக்கள் எப்படி பரவாது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எய்ட்ஸ் இருக்கிற ஒரு நபரை கட்டி தழுவுவதன் மூலமோ, முத்தம் கொடுப்பது மூலமோ, ஹேண்ட்ஷேக் பண்றது மூலமோ கூட பரவாது. வேலூர் மாவட்டத்தில் நம்மள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏஆர்டி மையம் செயல்பட்டுட்டு வருது. அதில் கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் தொடர்ந்து மருத்துவம் பார்த்து கொண்டு வருகிறாங்க. அவங்களுக்கான மாத்திரைகள், டெஸ்ட், பிளட் டெஸ்ட் எல்லாமே இலவசமாக செய்யப்படுது. இந்த வருஷம் பொதுமக்களில் டெஸ்ட் பண்ணதில் நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டவர்களாக கண்டறிந்து அனைவருக்கும் ஏஆர்டி மருத்துவத்தை வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம்.